வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலனும் நட்சத்திர பலனும் ஒன்றாகவே வழங்கியிருக்கிறேன். அதற்கு நீங்கள் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லேயும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோசினா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் செய்து பார்க்குறாங்க. மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனையும் நட்சத்திர பலனையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே சந்திர பகவான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு நீங்கள் பிடிச்சதை சாப்பிடலாம், யோகம் உண்டு. இன்றைய நாளில் உடல்நிலை நல்லாயிருக்கும். குறிப்பாக மனதிற்கு இனிமையான நிகழ்வுகள் இன்னைக்கு நடைபெறும் உங்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதிர்பாராத விஷயமும் இன்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெளியிடத்தில் நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழைய நண்பர்களை இன்று சந்திப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மனதில் பட்டது வெளியில் சொல்லலாம். ஆனால் வெளியில் சொன்னதை மனதில் பட்டதை வச்சுக்க முடியுமா? இல்லையா? அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒரு சில ரகசியங்கள் உங்களிடம் வந்து வெளிப்படும். அந்த ரகசியங்களை பாதுகாக்க கற்றுக்கணும். அதனால் முடிந்தவரை உங்களுடைய ரகசியங்களை வெளியிடலாமல் பார்த்துக்குங்க.
அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாக்கு வலிமை இன்னைக்கு வெளியில் உயரக்கூடிய நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் என்ற மாதிரி துரிதம் துரிதம் துரிதம். ஆமாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். ஆமாங்க. ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதனால் இன்றைய நாள் சந்திராஷ்டமம் என்ற சூழல் உங்களுக்கு நிலவும். அதனால் இன்றைக்கி நீங்கள் பக்தி வழியில் இறை இறை சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா மனநிலை உங்களுக்கு தெளிவாக மாறும். குழப்ப நிலையிலிருந்து விடுதலை ஆகணும்னா நீங்கள் மனநிலை ஒரு தெளிவு பெறணுன்னாக்கா இறை வழிபாடு அவசியம் தேவை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களின் இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தடைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். ஆனால் அலைச்சலுக்கு தக்க பலனும் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார வலிமை பெறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வெற்றி மீது வெற்றி வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இல்லத்திலே சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறுவதற்கான வழிவகைகள் உங்களுக்கு தெரிய வரும். இதுவரை திருமணம் ஆகாத அன்பர்களாக இருந்தால் திருமணம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்னைக்கு பெண் பார்க்கும் படலமோ அல்லது மாப்பிள்ளை பார்க்கும் படலமோ நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிய மனது இன்னைக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. மனதிற்கு இதமான நாளும் சுகமான நாளுமாக இந்த நாள் அமையும். ஆறாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தொட்டது துலங்கும் வச்சது விளங்கும் என்ற போல் இன்றைய நாள் உங்களுக்கு எதிர்பாராத சிலரை நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் நீங்கள் வெளியூர் பயணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளியூர் செய்தி இன்னைக்கு அற்புதமான செய்தியாக கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் இன்னைக்கு விலகக்கூடிய அற்புதமான நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை அதிகம் நடைபெறதுக்கு இன்னைக்கு இறை வழிபாடு உங்களுக்கு தேவை. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதிலே ஒரு வித பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் இன்னைக்கு பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் சிறு அச்சம், பயம் இதெல்லாம் ஏற்படும். ஆனால் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தாது. மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு மாமூலாக நல்லாவே இருக்கும். மதியம் வரை அந்த அச்சம், நாணம் அதெல்லாம் ஏற்படும். ஆனால் அதில் ஒன்றும் இல்லைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் மன சந்தோஷத்தோட அறிவதற்கான வாய்ப்பு இருக்குது. மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு அது வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு புரியாததெல்லாம் இன்றைக்கி புரியறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டு. அதனால் மனதிற்கு ஒரு தயக்கம், ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஏற்றம் காணக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் தந்தையின் பாராட்டோ அல்லது உங்கள் குழந்தைகளால் பா தந்தையார் பா பாராட்டோ இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இல்லை அது அலுவலகத்தில் மேலதிகாரிகளால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறதுக்கான சாய் வாய்ப்புகள் உண்டுங்க. ஆக இன்றைய நாள் எப்படியா இருந்தாலும் நீங்கள் பாராட்டு பெறக்கூடிய அற்புதமான நாளுங்க. முதலாளியாக இருந்தால் இன்றைக்கி உங்கள் தொழிலாளி உங்களை பாராட்டுவாங்க. ஆக எப்படியோ இன்று பாராட்டு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அதில் மாற்றம் என்பது இல்லை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவர்களை அனுசரித்து போனீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக இன்றைக்கி நல்லதாகவே இருக்கும் எல்லாமே. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் ஏற்படுவதற்கு உங்களுடைய முயலாமை காரணம் என்பது இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சஞ்சலம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு சின்ன குழப்பம் ஏற்படும். மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் அந்த குழப்பம் ஏற்படுறதுனால என்ன செய்யலாமா செய்யக்கூடாதா, போகலாமா போகக்கூடாதா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, வருமா வராதா, இல்லை அவனை கேட்கலாமா கேட்க வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு உள்ளே கேள்வியும் நானே பதிலும் நானேங்கிற மாதிரி உங்களுக்குள்ளே போட்டு மனசுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டத்தின் கீழே அதுக்கு ஒரு விடையை கண்டுபிடிக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை நினைத்த மாத்திரம் முடிக்கிறதுக்கான சக்தி கிடைக்கும் உங்களுக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண நெருக்கடி இன்னைக்கு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டுகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சகராசி அன்பர்களே, விருட்சகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய பயணம், ஆமாங்க, வெளியூர் பயணம் அல்லது வெளிநாடு பயணம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான ஆயத்த பணி நடக்கும். இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு வாக்குஸ்தானத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால வெளியூர் செல்வதற்கு, வெளிநாடு செல்வதற்கு சில அனுமதி சீட்டுகள், விசா அல்லது டிக்கெட், விமான டிக்கெட் இதெல்லாம் கூட கிடைக்கிறதுக்கு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் விச விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பட்டதை வெளியில் சொல்லுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கி உண்டு. அப்படி சொன்னீங்கன்னாக்கா மற்றவங்க கோவப்படுவாங்கன்னு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. துணிந்து நின்று வெற்றி பெறலாம். உங்களுக்கு துணிவே துணை. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான டைம் இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி தான். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள் ஏற்படுத்தும் மனசு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன அமைதி தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய லக்னத்திலேயே ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால மனதிலே சிறு அச்சம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு கேட்ட இடத்துல கொஞ்சம் கிடைக்கிறதும் கஷ்டம், கிடைத்த இடத்துல நீங்கள் போய் வாங்குறதும் கஷ்டம். ஆக இன்றைய நாள் கொஞ்சம் சிரமத்தை உள்ளாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மனதில் ஒரு அளவுக்கு இன்னைக்கு சரியாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பெருமையை இன்னைக்கு வெளியில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விவேகமாக செயல்படணுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். அதனால் புத்தி கூர்மையோட யாரிடம் பேசுகிறதா இருந்தாலும் சரி, செயல்பாட்டிலையும் வந்து அறிவுபூர்வமான செயல்களாக செய்யணும். பழைய காலம்னு நினச்சிக்கிட்டு இப்போ உள்ள காலத்து மக்கள்கிட்ட பேசாதீங்க. சிந்தித்து செயல்படணும், யோசித்து பேசணும். அதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா தான் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். சில பெரியவர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப யோசித்து பேச வேண்டிய நாள் இன்னைக்கு.
அப்படி இல்லைன்னா அது பெரிய பிரச்சனையில் வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? மேலதிகாரிட்ட பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் பேசணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு எச்சரிக்கை, விழிப்புணர்வு இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக அந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் படபடப்புகள் நீங்கள் கூடிய அற்புதமான நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மிக கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் கவனம் கவனங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்வு இன்னைக்கு அவசியம் தேவைங்க. ஆக இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுந்த நாளாகவே அந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இருக்கணும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அன்பு செலுத்தவும், நீங்கள் மற்றவர் மீது அன்பு செலுத்தவும், காதலன் காதலி மீது செலுத்தவும், காதலி காதலன் மீது அன்பு செலுத்தவும், இன்னைக்கு ஒருவருக்கு ஒருவர் அன்பை பகிர்ந்து கொள்வதற்கான அற்புதமான நாளுங்க. இன்னைக்கு ஒரு தாய் தந்தையிடம் அனுமதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். காதலன் காதலிக்கு ஆய் தாய் தந்தையிடம் அனுமதி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் இன்னைக்கு இன்னைக்கு பர்மிஷன் கேட்டிங்கன்னா நிச்சயமாக பர்மிஷன் கிடைக்கும். ஆமாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு நெருக்கடிகள் இன்னைக்கு கொஞ்சம் ஏற்படும் ஃபினான்ஸ் விஷயத்தில். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தியாம்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றிக்கனி உங்கள் பக்கத்திலேயே வந்துருச்சுங்க. மீனராசி மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் சில விஷயங்களில் சிரமமும் ஏற்படும். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் இன்றைய நாள் வரலையும் தொழிலில் கொஞ்சம் புதிய முதலீடை இன்னைக்கு ஈடுபடுத்த பொதில் போட வேண்டாம். பொருள்கள் கொள்முதலும் செய்கிறது கொஞ்சம் தவிர்க்குங்க, தவிர்த்துருங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் முதலீடு வந்து முடக்கிறதுக்கான வாய்ப்பாக போயிடும். இந்த நாளில் நீங்கள் வாங்குகிற பொருள் அவ்வளோ சீக்கிரம் அழிக்க முடியாது. அதனால் முடிந்தவரை இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் முதலீடை குறைக்கிறது நன்மையை தரும். வியாபாரத்தை திற்று விற்று தீருங்க. ஆஃபர் கூட கொடுக்கலாம். இன்றைக்கி ஆஃபர் கொடுத்து இருக்கிற சரக்கை நீங்கள் முடிச்சிங்கன்னா நீங்கள் தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றிசாலி. மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இருப்பதை கழிப்பது சூப்பர். அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களா அல்லது தகப்பனாரா இருவருமே கிடைக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு லாபம் இன்னைக்கு கை மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.